ஹலோ.
ஹலோ.
ஆ ஹலோ, யார்?
பிரதீப் தானே?
ஆ ஆமாம், நீங்கள்?
நான் மும்பை பிரான்ச்சில் துரை பேசுகிறேன்.
ஆ சார் சொல்லுங்கள்.
தெரியுதா?
ம் தெரியும் சார். ஒரு டைம் வந்தீங்களா நீங்கள்?
ம்.
சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டாஃப் எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம் சார். என்ன சார் சொல்லுங்கள், திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, வரீங்களா சார் நீங்கள்?
நான் தான் வந்திருக்கணும். ஆனால் எனக்கு இப்போ அங்கே வர முடியாத சுச்சுவேஷன்.
ஓ அப்படியா? என்ன சார் இது ஒர்க் இருக்கா?
ஆஃபீஸ் விஷயமா இல்லை, என்னோடய பர்சனலாக தான் ஒரு ஹெல்ப் கேட்கலன்னு தான் கால் பண்ணேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஒரு ஹெல்ப் வேணும், பண்ண முடியுமா?
சொல்லுங்கள் சார், பண்ணுறேன்.
நான் இப்போ மும்பையில் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்துடுவேன். ஆனால் நான் நெக்ஸ்ட் வீக்கு ஃபாரின் வரேன் பாஸ் கூட. அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கேன்.
சார் ஏன் சார் தயங்குறீங்க? சொல்லுங்கள் சார், நான் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் வீக் என் ஒய்ஃப் அங்கே பிக்னிக் வராங்க.
ஓ அப்படியா? சரிங்க சார், என்ன பண்ணணும்? அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணுமா?
இல்லை, நம்ம ஆஃபீஸில் எதுவும் பண்ணி கொடுக்க வேண்டாம். அங்கே வர்ற இடத்துல கொஞ்சம் அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்கணும்.
சார் தனியாவா வர்றேங்க?
இல்லை, அவங்க தனியாக வரல, ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஸ்டாஃப்ஸ் கூட தான் வராங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தே வராங்க.
ஓ அப்படியா சார், எந்த கம்பெனி சார்?
அவங்க கூட வேலை பார்த்த ஒரு சார் ரிலீவ் ஆகுறாங்களாம். அதுக்காக ஒரு பிக்னிக் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணி வர்றாங்க.
ஓகே சார், ஆனால் ஸ்டாஃப் கூட தானே வராங்க, அவங்க மட்டும் தனியாக வராங்களோ ஜென்ஸ் கூட?
ரெண்டு லேடிஸ் ஸ்டாஃப் வராங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இப்படி வெளியே போய் பழக்கம் இல்லை. என் கூட மட்டும் தான் தனியாக வந்திருக்காங்க. அதான்.
சரி சார், இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நான் அப்படியே பண்ணிடுவேன்.
இல்லை, அவங்க அங்கே வர்றதுலேருந்து ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு சேஃபாக ஒரு ஆள் பின்னாடி செக்யூரிட்டியாக வைக்கணும்.
ம் ஓகே சார், பண்ணிடலாம். சார் ஜென்ஸ் வைக்கணுமா லேடிஸ் வைக்கணுமா?
ஜென்ஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது வந்து அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் வாட்ச் பண்ணதுக்காக. மற்றபடி ஒரு லேடிஸ் ஒன்று ஸ்டே பண்ணுற இடத்துல அவளுக்கு எதுவும் தேவை அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு லேடிஸ் வச்சுருங்க. பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டு சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். ஓகேவா? அப்புறம் ஒரு சில இடத்துல ஜென்ஸ் போக வேண்டாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நிற்க சொல்லுங்கள், சரியா? ஆனால் அவளுக்கு எதுவும் ஆகாமல் செக்யூரிட்டியாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். இன்னொன்று வந்து எனக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணணும். அவள் எங்கே இருக்கா, என்ன பண்ணிகிட்ருக்காங்கிறத எனக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணணும்.
சார் நீங்கள் பயப்படுறீங்களா என்ன?
பயப்படாதுக்காக சொல்ல வரல, புதுசு, அவள் அப்படி போய் பழக்கம் இல்லை வெளியாளுக்களோட. அதான் அதுலேயும் வேறு வேறு ஸ்டேட் போகிறான், அதான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது.
சார் அப்போ நீங்களே தனியாக கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல சார்?
கேட்க மாட்டேங்காங்களே. ஃபஸ்ட் டைம் எல்லோரும் போகிறாங்களாம் டியூட்டியில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம். அதனால் நான் போவேங்காங்க. எதுனாலும் எனக்கு உடனே அப்டேட் ஆகணும், ஓகேவா? மேக்ஸிமம் எவ்வளோ கேட்பாங்கன்னு சொல்லுங்கள், நான் போட்டு விட்றேன். எக்ஸ்ட்ரா இருந்தால் சொல்லுங்கள், நான் அதையும் போட்டு விட்றேன், ஓகேவா? இல்லைன்னா கேட்டுட்டு சொல்கிறதா இருந்தாலும் ஓகே, நான் மொத்தமாக போடுறேன்.
சார் அப்படியெல்லாம் வேண்டாம், நான் ஃப்ரெண்ட்ஸை வச்சு பார்த்துக்கிறேன் சார்.
ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே ஏன் போட்டு அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க? நீங்கள் ஆள் வைங்க, நான் கொடுத்துட்றேன்.
சார் வெளியாலெல்லாம் நம்ப வேண்டாம் சார், நம்மளுக்கு நம்பிக்கையான ஆளை வைக்கணும்ல சார். இங்கே எங்கே வந்து ஸ்டே பண்ணுறாங்க அதெல்லாம் சொல்லுங்கள் சார். எங்கே வருவாங்கன்ட்டு நான் அங்கேருந்தே அவங்கள ஃபாலோ பண்ண சொல்கிறேன். என்னைக்கு சார் வராங்க?
நெக்ஸ்ட் ஃப்ரைடே நைட்டு கிளம்புறேன்னு சொன்னாங்க. ஆனால் டைம் எனக்கு கன்ஃபார்மாக தெரில. நான் கேட்டுட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன், சரியா? ஆனால் எப்படியும் சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்துடுவாங்க, ஓகேவா? அப்புறம் முக்கியமான விஷயம், இது எதுவுமே அவளுக்கு தெரியக்கூடாது, புரியுதா?
சார், ஆனால் 3 லேடி ஸ்டாஃப் வராங்கன்னு சொன்னீங்க. அதில் எது உங்கள் ஒய்ஃப்னு எப்படி சார்?
நான் இங்கே ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் அனுப்பி கொடுத்தேன், சரியா?
ம் ஓகே சார். இங்கே கிளம்புனதும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் குயிக்காக பண்ணிக்கிறோம்.
ஓகேம்மா, ரொம்ப thanks.
Sir இதெல்லாம் விடுங்க சார், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சார்? Okay sir.
அப்புறம் நீ யாரை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோ எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுன்னு.
ஏன் சார்?
தெரிஞ்சுக்கிறதுக்குதாம்மா, வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், நான் அனுப்பி விடுறேன். ஓகேவா?
ம் ஓகேம்மா, thank you.
Sir ஒரு டவுட்டு.
ஆ சொல்லும்மா.
சார், உங்கள் ஒய்ஃபை நம்ம பிரான்ச்சில் எதுலையும் ஒர்க் பண்ணுறாங்களா என்ன?
நம்ம பிரான்ச்சில் ஒர்க் பண்ணலையே, அப்படின்னா இந்த டென்ஷன் தேவையில்லையே. அவங்க பேங்கில் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓ அப்படியா?
மணி ஆயிடுச்சா என்ன? அதுக்குள்ளே நேராக இங்கே தான் வராளா?
சார் நீங்கள் மட்டுமா போகிறீங்க பாஸ் கூட?
இல்லை, நான் பாலா மனோ 3 பேர் சேர்ந்தா போகிறோம்.
சார் உங்கள் பாஸ் அங்கேயே இருக்காங்க.
ஆமாம், இங்கே தான் இருக்காங்க.
சார் அங்கே எதுவும் ஒர்க் பண்ண போகிறீங்களா என்ன?
தெரியலம்மா எதுக்கு போகிறோன்னு. பாஸ் வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு கிளம்புறோம், அவ்வளோதான். அங்கே போனால் தான் தெரியும்.
எவ்வளோ நாள் ஆகும் சார் வர?
ஒரு மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க சார். ஒரு பர்சனலாக கொஞ்சம் வேலை இருக்குது வெளியில். 1.5 மாதம் ஆகும் ரிட்டர்ன் வர. வந்தோடனே வரேன்னா மீட் பண்ணிக்கு.
ம் ஓகே சார், கண்டிப்பாக.
மாமா இங்கே நிற்கிங்க, உங்கள்கிட்ட தானே கேட்கேன். ஆமாம்.
சரிம்மா, பை, நான் பரவ பண்ணுறேன், ஓகேவா?
ம் ஓகே சார்.
ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்களோ?
ஒரு செல்ஃபி எடுமா? அழகாக இருக்கேன் நந்தினி. இந்த அழகு எனக்கு மட்டும் தானே, நீ எவங்கிட்டே கொண்டு கொடுத்துட்ருக்க. ம் ஹஸ்பண்டுக்கு அனுப்பிட்டா? ம் பார்த்த காண்டாவாம்ல. ம் ஒரு ட்ரைடு. வேண்டாம் வேண்டாம், எல்லாம் முடியட்டும் சரியா? ஃபுல் வீடியோ அனுப்புவோம். அப்படி ஒரு அழகாக இருக்க, அப்படியே உன்னை தூக்கி கொஞ்சம் போல இருக்கு. தூக்கட்டாவனா அப்படியே முடியல படுத்துக்கிறியா சார்?
ராஸ்கல் என்ன வேலை பார்க்க துணிஞ்சிடம் பாரு. ஆயி என் கையில் கிடச்ச நீ எனக்கு செத்துடா. பிரதீப், கொஞ்சம் அவனை எப்படியாச்சும் வெளியடிச்சு பார்த்தேன் ப்ளீஸ். ஆனால் நந்தினி டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. அவள் தூங்கட்டும் சரியா? அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது. எழுந்திராம
விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன். அவனை எப்படி வெளியே அனுப்பணும் அப்படி நான் வெளியே அனுப்புவேன். மேடம்க்கு ஒன்றுமே ஆகாது சார், நீங்கள் பயப்படாதீங்க.
கிளம்பு வா. ஒரு வேலை மாதிரி பார்த்து கிளிக்காண்டாம். என் தங்கச்சி அப்படி ஒன்றும் அங்கே தனியாக விட்டுட்டு வா எந்திரி.
அவசரப்படாத இரு. கிளம்பி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு செகண்ட் ஆகுமா? அது வரைக்கும் அவளை முதல்ல சேஃப் பண்ணிட்டு தான் இருக்கிறது கிளம்பணும்.
நாய் ஏதாச்சும் அசிங்கமாக கேட்டுருவேன் சொல்லிட்டேன். வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறியா?
சார் டென்ஷன் ஆகாதீங்க சார், நான் இருக்கேன். அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
பக்கத்தில் இல்லை அந்த நாயை போய் சாவடிக்கிறதுக்கு. முதல்ல என் பொண்டாட்டி மேலே அவன் ஒரு விரல் கூட படக்கூடாது, நிழல் கூட படக்கூடாது.
யாரு? ஓ தம்பி நீயா? நான் ஒன்று ஆர்டர் பண்ணல மறுபடியும். சார் கொஞ்சம் உள்ளே போகலாமா? உள்ளே வந்து சொல்லிட்டா? ம் ஓகே, உள்ள வாங்க. டேய், என்ன தைரியம் இருந்தால் யார் மேலே கை வைக்க? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கே வந்து எந்த வேலையை பார்ப்ப நீ? ஆ, உன் மேலே தான்டா கை வைக்கேன். ஆஃப்டர் ஆல் ஒரு சேல்ஸ்மேன், நீ கை வைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியமாடா? இருடா, இப்போமே உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்லுறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். என் மேலே கை வைக்க நீ? நீ யாருன்னு காட்டுற பாரு, இப்போ பாரு. தைரியமான ஆம்பளை இருந்தால் காட்டுடா. நீ யாருன்னு காட்ட ஏன் ஏரியால அதுவும் கையை விட்ற பொறுக்கி நாயே. எவ்வளோ தைரியம்டா உன் ஏரியா இருந்தா. நீ வேலை பார்க்குற, உனக்கு என்ன வேலை பார்க்குறன்னு ஞாபகம் இருக்கா? தைரியமாக தான் பெஸ்ட்டா.
பிரதீப் கொஞ்சம் பொறுமையா இரு. நீ அவன்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, சொன்னேன். அவன் நான் பார்த்துக்கிற ஊருக்கு போய் நீ டென்ஷன் ஆகாத. அவன் வெளியே மட்டும் அனுப்ப அவனை, போதும்.
ஸோ கொடுத்தது காணுமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இன்னும் ரெண்டு கொடுக்கேன். ஏன் தங்கச்சி அக்காவாக இருந்தால் நான் இப்படி விட்டுட்டு இருக்க முடியுமா சார்? பார்த்துட்டு இருப்பேனா? சொல்லுங்க சொல்லுங்கள் சார். இவனை இங்கே வச்சிருவோமா ஊருக்கு போக விடாம?
நான் லைனில் இருக்குன்னு காட்டிக்க வேண்டாம், நீயாவே பேசு. இது வரைக்கும் நடந்தது நான் உன்னை வச்சிருக்கிறது பார்க்குறதுக்கு எதுவுமே அவனுக்கு தெரியக்கூடாது, புரியுதா? அதை நான் எப்போ அவனுக்கு புரிய வைக்கணுமோ அப்போ நான் புரிய வச்சுக்கிறேன், சரியா? நீ காட்டிக்காத. நீ தற்செயலாகவே கேஷுவலாக எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கும். பிரதீப், என்னால் உனக்கு எதுவும் பிரச்சனை ஆயிராம சொன்ன கேளு. இனிமேல் அவன் நந்தினியை விட்டு விலகி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ. அவன் நந்தினிகிட்ட நெருங்கக்கூடாது. ஊருக்கு அவளை பத்திரமா அனுப்பி மட்டும் வச்சிரு, அது வரைக்கும் பார்த்துக்கோ. மற்றபடி உனக்கு எதுவும் பிரச்சனை ஆயிராம. என்னால் உனக்கு பிரச்சனை ஆகிறதுல எனக்கு விருப்பம் இல்லை.
சார் நான் ஒன்று சொல்லலாமா? தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? With your permission.
சொல்லு பிரதீப்.
சார் அவங்கள என்னோட சிஸ்டர்னு சொல்லிக்கவா?
இதெல்லாம் என்ன கேள்வி?
அப்புறம் ஏன் சார் நீங்கள் பயப்படுறீங்க? நான் பார்த்துக்கிறேன் சார், விடுங்க. என்னோட சிஸ்டர் பத்திரமா நான் திருப்பி ஊருக்கு அனுப்பி வைக்கிற வரைக்கும் என்னோட பொறுப்பு அது. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. கணக்கில் இருங்க. யாருடா நீ? எதுக்கிட்ட வந்தீங்க? ஆமாம், நீ யார்? நீ இந்த ரூமில் என்ன வேலை உனக்கு? அவங்க யார் உனக்கு? அவன் என் ஒய்ஃப்டா. நான் இந்த ரூமில் தான் இருக்கணும். அப்போ அதை பார்த்துட்டு தானே போனேன். ஜூஸ் குடிச்சால, ஜூஸ் கொடுத்துட்டு தானே போனேன். அப்புறம் என்ன கேள்வி? ம், ஓ ஒய்ஃபா? அப்படியா? எனக்கு யார் தெரியுமா அவங்க? யாருடா அவங்க? என் சிஸ்டர். அது உனக்கு தெரியுமா? நான் உன்னை கல்யாணத்தை பார்க்கவே இல்லை. உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம். என்னடா உளர்ற? நான் உளறல. என்னை என்ன நினச்சிட்டு இருக்கேன் நீ? ஆ, ஏன் சிஸ்டர் ரொம்ப உனக்கு என்னடா வேலைங்க? நீ இவர் அவங்களோட வேலை பார்க்குற, அவங்களோட ஊருக்கு வந்தியா ஆளோட ஆளாக என்ஜாய் பண்ணிட்டு போனோமான்னு இருக்கணும். தேவையில்லாத வேலை பார்க்கணும்னு நினச்சா மொபனை உயிரோடு போய்க்கிட மாட்டேன் தமிழ்நாட்டுக்கு. அவங்க இங்கே தனியாக வந்திருக்காங்க சுற்றி பார்க்க, வேலை பார்க்குறவங்களோட சேர்ந்து. அதனால தான் நான் அவங்களுக்கு கூட இருக்கிறேன். அது தெரிஞ்சுக்கும், புரியுதா? அப்புறம் என்ன சொன்ன? நான் ஒன்றும் இங்கே வேலை பார்க்குற ஆள் கிடையாது. நீ ரூம்குள்ளே வந்ததுனால தான் நான் என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்கு தான் நான் ஜூஸ் கொண்டு வந்தேன். அது உனக்கு தெரியுமா? ம், ஏன் சிஸ்டர் ரூமில் உனக்கு என்ன வேலை? ஆ, எது வேணாலும் வெளியே ஆளோட பேசுகிறதோட நிப்பாட்டிக்கிடணும், புரியுதா? அவங்க தனியாகவே நான் கூட்டிகிட்டு வந்து சுற்றி காமிச்சு அனுப்பியிருக்க முடியும்.
ஆனால் அவங்க வேலை பார்க்குறவங்களோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகணுன்னு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, மச்சான் சொன்னாங்க. அதனால தான் நான் அவங்கள்ட்ட நான் காட்டிக்கல. இப்போ எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்கோ, என் கூட என்னால் வீட்டுக்கு கூப்பிட்டு போக முடியும், தெரிஞ்சுக்கோ. யாருமே இல்லை, வேறு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம், ஆனால் நம்ம என்னன்னாலும் நினச்சி பண்ணலாம் அப்படின்னு நினப்பில் வந்தியோ? ஆ எப்படி யாருக்கு யாருடா ஒய்ஃபு மொப்பனு? ஐயோ உடச்சி விடுவான் பார்த்துக்கா. எடுப்போமா இப்போ செல்ஃபி? ஆ கொடுத்த மாதிரியே எடுப்போமா? வெளியே போ பூரிக்கு நாய் புறம்போக்கு. ரூம்பு பக்கத்தில் கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ மொவனே, அவ்வளோதான் உனக்கு அதை சொல்லிட்டேன். பெங்களூர் தாண்டிக்கிட மாட்டேன் நீ. இதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நல்லா காதில் கேட்டுக்கோ. அவங்க இங்கே சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு போய் இறங்குற வரைக்கும் அவங்களுக்கு செக்யூரிட்டி கார்டாக நான் இருப்பேன், புரியுதா? நானும் வருவேன், எப்படி வருமோ அப்படி வருவேன். அதனால் நீ என்ன நினச்சாலும் ஒன்றும் நடக்காது, புரியுதா? அவங்கக்கிட்ட நெருங்கணும்னு நினைக்காத. இப்போ லேசாக அறையோட விட்டுட்டேன், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வார்னிங். இதுக்கப்புறம் நீ அவங்கக்கிட்ட நெருங்கன்னு நினச்ச அவ்வளோதான். நீ பக்கத்தில் போய் பேசுகிறேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். பெங்களூர்லேயே உனக்கு சம்மதி கட்டிடுவேன். எப்படி தமிழ்நாட்டுக்கு போறியா இல்லை பெங்களூர்லேயே உனக்கு செட்டில் பண்ணிடவா? சரி விடு, ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ. இனிமேல் நீ அவங்க பக்கத்துலேருந்து எதுவும் பேசக்கூட செய்யக்கூடாது, அவ்வளோதான். அவங்க ஊருக்கு கிளம்புற வரைக்கும் நான் அவங்க பின்னாடி தான் இருப்பேன், புரியுதா? அதனால நான் எங்கேயும் போயிடுவேன், இப்போ மிரட்டிட்டேன் அப்படின்னு நினச்சி கனவு கொண்டுட்டு இருக்காத, புரியுதா? அவங்க இருக்க திசை பக்கம் கூட நீ போகக்கூடாது, அவ்வளோதான். உனக்கு வார்னிங்கே சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் அப்படி பார்த்தேன், அவங்க பக்கத்தில் போய் பேசுகிறத பார்த்தேன்னா அவ்வளோதான், நீ பெங்களூர்லேயே செட்டில் ஆயிடுவேன். மண்ணுக்கடியில், ஞாபகம் இருக்கட்டும். கிளம்பு.
பிரதீப் தேங்க்ஸ்டா.
சார் இதுக்கெல்லாம் போட்டு டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்களா? விடுங்க சார், நான் இருக்கலாம் சார். பத்திரமா உங்களை அனுப்பி வைக்கேன், ஓகேவா?
ஓகே தேங்க்ஸ்டா. ஒரு நிமிஷம் என் உசுரை நின்றுட்டுடா.
சார் என்னாச்சு சார்? உங்கள் ஒய்ஃப்க்கு அப்படியெல்லாம் எதுவும் ஆக விட மாட்டோம். ஏன் சார் பயப்படுறீங்க?
அவன் என் ஒய்ஃப் இல்லை, என் உசுருடா.
பயப்படாதீங்க சார். நான் வேணா ஊரில் வந்து தனியாக கொண்டு விடவா, விட்டுட்டு வரவா சார்?
இல்லை இல்லை வேண்டாம். அவளை தனியாக கூட நான் பஸ் ஏற்றி வைன்னு சொல்லிடுவேன். அவள் தனியாக சொன்னாலும் போவா, அது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் அவளுக்கு விஷயங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும், ரொம்ப வருத்தப்படுவாள். நான் அங்கே இல்லைல்ல, அதனால தான் இப்போ நான் அவளுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். புரியுதா? நான் ஊருக்கு போயிட்டு எல்லாம் பேசிக்கிறேன் அவட்ட, சரியா? அவன் கூட போட்டோம். போகும்போது அவன் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா கூட ரெண்டு மேம் இருக்காங்க, சார்லாம் இருக்காங்க. அதனால் அவன் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சரியா? இப்படியா தனியாக இருக்கிற டைம் தான் அவன் ஏதாட்டும் ட்ரை பண்ண உண்டு. நான் எதிர்பார்க்கல. சரி, நீ போகிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
ஓகே சார், டென்ஷன் ஆகாதீங்க, ஓகேவா? நான் இருக்கல சார்.
ஆனால் நீ வேறு தானே ஆள் போடுறேன்னா.
சார் நீங்கள் வேறு டென்ஷனில் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன விஷயம் வந்து அப்படி யாரையும் நம்பி விடுற விஷயம் இல்லைல்ல சார்.
அது நீங்கள் வேறு வீடியோலாம் அனுப்ப சொன்னீங்களா? அது எனக்கு திருப்தி இல்லை சார். நீங்கள் என்னை நம்பி ஒரு வேலை கொடுக்கீங்க, அதை நான் இன்னொருத்தவங்களை நம்பி கொடுத்துருக்கிறது சொதப்பிட்டுனா நல்லா இருக்காதுல்ல சார். அதான் நானே வந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், விடுங்க, பார்த்துக்கிறேன்.
உன் ஆஃபீஸ் போலையோ?
சார் விடுங்க sir, just one day leave அவ்வளோதான் சார்.
சரி ஓகே, நான் உனக்கு சேலரி போட்டு விட்றேன் சரியா? உனக்கு என்ன செலவுன்னு சொல்லி நான் போட்டு விட்றேன் சரியா?
சார் அப்படியெல்லாம் தந்து அசிங்கப்படுத்துறாதீங்க சார். நீங்கள் அப்படி பைசா தந்தீங்கன்னா அப்போ என்ன சார்?
ஏய் அப்படி இல்லைடா, எனக்கு திருப்தியாக இருக்கும்டா. அதான்
சார் நீங்கள் அப்படி எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு வேலைக்காரனாக பார்க்குற ஃபீலிங் வந்துடும் சார்.
டேய் அப்படிலாம் நினைக்காத. உனக்கு தெரியும்ல என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்கானுன்னு, அதே போலடா நீயும் என் ஃப்ரெண்டுடா, புரியுதா? நான் அந்த மாதிரி எண்ணத்தில் யாரையுமே நான் பார்க்க மாட்டேன், புரியுதா? அதாவது என்னோடய சாட்டிஸ்ஃபிகேஷனுக்காக அப்படி சொன்னேன் சரியா? இப்போ தானே சொன்னேன் அவள் என் உசுருன்னு, அவளுக்கு எதுவுமே ஆகாமல் நீ பார்த்துக்கிறலாடா என்னோட இடத்துல இருந்து. அதனால தான் நான் வேற ஒன்றும் இல்லை, புரியுதா?
ஆ ஓகே சார், அது போதும் சார்.
ஓகேடா, ரொம்ப thanks.
Sir நீங்கள் இவங்களை பற்றி டென்ஷனே ஆக வேண்டாம், ஓகேவா? உங்களை நல்லபடியாக நான் ஊருக்கு அனுப்பி வைப்பேன். அந்த பொறுப்பு எனக்கு இருக்குது sir.
Thanks Pradeep.
Okay sir, okay.
ஏன்னா அவன் உசுரவா, அவளுக்கு ஒன்றுன்னு அவன் தாங்கிக்கிட மாட்டான்டா, இருக்கவே மாட்டான் முதல்ல. ஆனால் அவன் நேரில் இருந்ததுன்னா அவனுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருந்திருக்கும். இருந்தாலும் நான் கோவப்பட்டு அவன் பொறுமையாக இருக்கான்னா அது காரணத்தோட தான்டா.
புரியுது சார். சார் அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக சொன்னாங்க. முதல்ல சேவ் பண்ணணும், அதுக்கப்புறம் இது பண்ணணும். கரெக்ட் தான் சார். சார் கரெக்டாக முடிவு எடுத்திருக்காங்க.
அப்புறம் நானே என் தங்கச்சினோட எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு எனக்கு. ஆனால் அவன் பொறுமையாக சொல்லியிருக்கான்னா அவன் உசுர்னு தெரிஞ்சும் அவன் கரெக்டாக முடிவு எடுப்பான். அந்த பொண்ணை உள்ள படுக்க சொல்லுங்க அவன் கூட, சரியா? ஏன்னா மிட் நைட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நீங்கள் வெளியே லாக் பண்ணிட்டு போனாலும். ஏன்னா அவள் வேறு தூங்கிட்டு இருக்கான், அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே. அவள் எப்போ எந்திக்கிறோ அப்போ எந்திக்கட்டும் சரியா? காலைல எழுந்துச்சி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வெளியே போச்சுருவாங்க.
ஓகே சார், நான் சொன்னேன்ல ஊருக்கு அனுப்புகிற வரைக்கும் என்னோட பொறுப்புன்ட்டு. அவங்கள நான் உள்ள படுத்துக்க சொல்லுவேன். நான் வெளியில் தான் சார் இருப்பேன், டென்ஷன் ஆகாதீங்க. நான் மேனேஜர்கிட்ட பேசிக்கிறேன், நான் வெளியே இருந்துக்கிறேன். ஓகேவா?
ஓகே, எது வந்தாலும் உடனே கால் பண்ணிடு சரியா? எப்போ வரணும் பரவாயில்ல, எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, யோசிக்க வேண்டாம், ஓகேவா? இன்ஃபார்ம் பண்ணிடு. அப்புறம் ஒரு சின்ன ஹெல்ப், தப்பாக எதுவும் நினச்சிக்க வேண்டாம் சரியா? இது எப்போதுமே ஆஸ் யூஷுவல் எங்களுக்குள்ளே நடக்கிறது தான் சரியா? அதனால் நான் அவள் நம்பர் கால் பண்ணுறேன், அவள் தூங்கிட்டு தான் இருப்பாள். நான் வீடியோ கால் பண்ணுறேன், அதை ஆன் பண்ணி மட்டும் வச்சுருங்க என்ன, அவள் தெரிகிற மாதிரி சரியா? தப்பெல்லாம் எதுவும் நினைக்காத, சந்தேகம்லாம் படலை. நீ எப்போதுமே நான் டிஸ்டன்ஸில் இருந்தால் நைட் ஃபுல்லாக அவள் அப்படி தான் பண்ணுவாள், வீடியோ கால் இருந்தால் தான் தூங்குவாள் சரியா? அதனால தான் சொன்னேன் சரியா?
ஆ okay sir.
ஓகேம்மா, thanks. ஓகேட்டா, நான் கால் பண்ணுறேன்னா.
சார் நீங்கள் கால் லைனில் இருக்கேன்னு சொல்கிறீங்க, எப்படி கால் பண்ணால் வருமா சார்?
இல்லை, அவளுக்கு நான் பர்சனல் நம்பர் வச்சுருக்கேன் சரியா? அதனால் நான் அதில் அவளுக்கு கால் பண்ணுறேன், அதை நீ அட்டன் பண்ணி வை, ஓகேவா? நீ இதே நம்பர்லேருந்து கால் பண்ணு, ஓகேவா?
இதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வேனில் ஏற வரைக்கும் அவன் பார்த்துக்கிட்டான். அப்புறம் நீ வேனை ஏறி இங்கே வர்ற வரைக்கும் நான் மேடம் ஃபோனுக்கு கால் பண்ணி லைனில் தான் இருந்தேன், வீடியோ காலில் தான் இருந்தேன். ஆனால் உனக்கு தெரியாமல். அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கின அப்புறம் மேம்கிட்ட கட் பண்ணிட்டேன். அப்புறம் மச்சான் உன்னை பார்த்து அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த பிறகு அப்புறம் நீ ரூமுக்கு போன பிறகு தான் நான் மச்சான்ட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கினேன்.
அப்போ நான் இறங்க போகிறேன்னு கால் பண்ணல உங்களுக்கு, அப்போ நீங்கள் மேடம்கிட்ட பார்த்துட்டே தான் இருந்து பேசியிருக்கீங்க.
நீ கால் பண்ணல இருந்தாலும் என் ஃபோன்லேருந்து கட் பண்ணிட்டு பாலா மொபைல்லேருந்து மேமுக்கு கால் பண்ணணும். அப்புறம் பார்த்துட்டே தான் நான் நீ கால் பண்ணதை அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன்.
சரி, ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் மறைச்சிட்டு இருந்தீங்க? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல்.
உனக்கு என் மேலே அவ்வளோதான் நம்பிக்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட வேண்டியது. ஏன் உனக்கு அக்கறை இருந்தால் உனக்கு கஷ்டமாக சந்தோஷமாக அதை என்கிட்ட தான் சொல்லணும்னு நான் ஆரம்பத்தில் சொல்லியாச்சு. நீ வந்த உடனே என்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கணும். சரி ஓகே, உனக்கு அங்கே நடந்தது எதுவும் தெரியல. ஆனால் நீ அவன் சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட வந்தோன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா?
மன்னிச்சிருங்க, சாரி. நீங்கள் அங்கே இருக்கீங்களா, டென்ஷன் ஆவீங்கங்கிற ஒரே காரணம் தான்.
அதுவும் நீ வந்தோடனே சொன்னது காரணம் என்ன? ஏன்னா என்னை பார்த்தோன்னே உன்னால் எதுவுமே சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல, அந்த காரணத்தினால நீ ஓடிட்ட இல்லையா?
ம்.
மும்பையில் இருக்கான் இல்லை இங்கே இருக்கானா சொன்ன உடனே வந்து பார்த்துக்கிறதுக்கு அங்கெல்லாம் இருக்கான், எப்படி பார்த்துக்கிடுவான் அப்படி தானே? இன்னொன்று, உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் அங்கேருந்து குதிச்சானுங்க, இப்போவுமே நான் கிளம்ப போகிறேன் அப்படின்ட்டு. நான் அவனோட அனுப்பிவிட்ட காரணம் என்ன தெரியுமா? நான் வேலையை முடிச்சுட்டு வரேன், நீங்கள் போங்க, அங்கே சப்போர்ட்டாக இருங்க அவளுக்கு, அவளை பார்த்துக்காங்கன்னு சொல்லி மூமெண்ட் தெரியணுங்கிறதுக்காக தான் அவனோட அனுப்பிவிட்டேன் தெரியுமா? ஆனால் ரெண்டு பேரும் வந்துட்டானுன்னு வச்சுக்கோயேன், உனக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் அவனோட உடனே நான் அனுப்பிவிட்டேன். ஆனால் நான் வேலைக்கு வெளியே போகிறதுனால நான் மாற்ற நினச்சிட்ருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணதுனால அப்படி தானே? சரி, அது உன்னோட விருப்பம், நீ என்னமோ நினச்சிக்கோ சரியா? ஆனால் நான் நினைக்கிறேன் நந்தினி, நீ இப்போ இல்லை, நீ மாறிட்ட.
எதுக்கு அப்படி சொல்லுதீங்க?
நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் எதிர்த்தே பேச மாட்டான். அடித்தா கூட அமைதியாக நின்று அழுதுட்டு இருப்பாளே தவிர இப்படியெல்லாம் பேச மாட்டான், பேசவும் தெரியாது. நான் கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தை பிறந்துடுச்சு, அதனால் உன் மேலே எனக்கு லவ் இல்லைன்னு நினச்சிட்ருக்கேன் அப்படி தானே? நான் லவ் பண்ணலன்னு நினச்சிட்ருக்கேன். நான் அப்போ எப்படி லவ் பண்ணேன்னா அதே மாதிரி தான் இப்பவும் லவ் பண்ணிகிட்ருக்கேன், புரியுதா? இப்போன்னு இல்லை, எப்போவுமே அது மாறாது. நான் எங்கே போனாலும் சரி தான், நான் வேலைக்கு தான் போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி என்னோடய ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே மாறாது, புரியுதா? என்னோடய நினப்பும் மாறாது. ஆனால் எனக்கு நீ இப்படி பேசுகிறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது, புரியுதா? நான் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேச நான் எதிர்பார்த்ததே இல்லை. நான் எப்போவுமே ஒரு போல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எல்லாத்துட்டையும் அதை எதிர்பார்க்க முடியாதுல்ல. இது எனக்கு ஒரு பாடம், மன்னிச்சிரு. இனிமேல் உனக்கு எதுவும் பிரச்சனை வந்தால் என் மேலே நம்பிக்கை இருந்தால் சொல்லு, இல்லை நம்பிக்கை இல்லை அப்படின்னா சொல்லாண்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ஆனால் நான் எப்பவும் போல தான் இருப்பேன். வீட்டில் எல்லோரும் எப்படி பார்த்துப்பேனோ அதே மாதிரி தான் பார்த்துப்பேன் எப்போதுமே.
அது குறையே இருக்காது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நந்தினி, சரியா? நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். நீ எனக்காக இதை யோசிக்காத, புரியுதா? நான் உனக்கு ஒன்றே ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். அது உனக்கு விருப்பம் இருந்தால் ஏற்றுக்கோ, இல்லையா வேண்டாம்னா விட்டுரு, சரியா? நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன். உனக்கு என் கூட இருக்கணும்னு தோணுச்சு, என் கூடவே இருக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா சொல்லு, நான் வரேன். இங்கே இல்லை, மும்பைக்கு, சரியா? நான் அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே வருவேன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நான் அங்கேயே வேலை பார்த்துக்கிறேன். பாப்பா பார்க்க கஷ்டமாக இருக்குன்னா சொல்லு, நான் பாப்பா தூக்கிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பா இப்போ எல்லாம் சாப்பிட்றல, நான் பார்த்துக்குறேன் பத்திரமா, சரியா? பாப்பா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? பாப்பா நான் இல்லாமல் எப்படி இருப்பேன்? தேடுவல்ல.
யார் தான் செய்வா இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் என்கிட்டலாம் இருக்கா, வேறு யார்ட்டையும் இருந்தால் தான் நம்ம ரெண்டு பேரும் தேடுவா. என்கிட்ட இருக்கனால நான் தேட விட மாட்டேன். அங்கே இன்னும் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குது, நான் அவசரமாக தான் வந்தேன். சரி, அவனை பார்க்கணும் போல் இருந்துச்சு, அதான் வளகாப்பு வையின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்துட்டு போகலான்னு வந்தேன். ஒரு 10 நாளாட்டி இருந்துட்டு போகலான்னு பார்த்தேன், சரியா? ஆனால் நான் நாளைக்கு கிளம்புறேன், சரியா?
மன்னிச்சிருங்க மாமா, அப்படி சொன்னது தப்பு தான். இனிமேல் இப்படி எதுவும் பேச மாட்டேன் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி.
உண்மையாகவே நீ என்னை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா இந்த மாதிரி பேசுறதுக்கு உனக்கு வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்திருக்காது, புரியுதா? அவன் பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அவ்வளோதான்.
மன்னிச்சிருங்க மாமா.
அது தெரியாமல் அடித்தாலும் பரவாயில்ல, அவன் முன்னாடி அவன்கிட்ட நான் அவ்வளோ வாய் பேசியிருக்கேன். அவனுக்கு தெரிகிற மாதிரி அப்படி அடிக்க, இப்போ என்ன மரியாதை இருக்குது எனக்கு? நீ சொல்லு, நீ எனக்கு என்ன மரியாதை கொடுக்க அந்த இடத்துல?
சாரி, மன்னிச்சிருங்க.
நான் வருத்தப்படுறேன், ஹேமாவே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இந்த அளவுக்குலாம் நான் கஷ்டப்பட்டிருப்பானா அவள் கஷ்டப்படுத்திருப்பானான்னு யோசிக்கல நான், புரியுதா? நீ இந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்த நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ அப்போவுமே என் நந்தினியாக இருக்க போய் தான் நான் லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். நீ எப்போவும் என் நந்தினியாக தான் இருப்பேன்னு நினச்சேன். நீ இது வரைக்கும் பண்ணதெல்லாம் நான் பெருசாகவே எடுத்துக்கல நந்தினி. சரி, நீ புரிஞ்சுக்காம எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். உன் கோவத்தில் எதுனாலும் பேசுறதே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன், ஓகே தான். ஆனால் நீ இப்போ ஒரு வார்த்தை கேட்ட பிறகு அதுக்கு நீ என்னை செருப்பாலே அடிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் கேட்ட நீ. இவ்வளோ நாள் பேசின எதையுமே நான் பெருசாக எடுத்துக்கிடலை, கோவப்பட்டேன். எதுக்குன்னா உனக்கு புரிய வைக்கணுங்கிறக்காக நான் பதிலுக்கு பதில் கோவப்படுவேன். அப்போனா தான் நீ வலிக்கு வருவேன். ஆனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு தெரியலை. ஆனால் எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நான் லவ் பண்ணேன், நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், பாப்பா உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு பொண்ணு கொடுத்தேன், அதோடு முடிஞ்சு நீ நினச்சிட்டு இருக்கலாம்.
இல்லை, அந்த மாதிரிலாம் நான் யோசிக்கவே இல்லை மாமா ஒரு நாள் கூட.
ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, பழைய நந்தினி நீ இல்லை, அவ்வளோதான். உனக்கு நான் செட் ஆக மாட்டேன்னு நல்லா தெரியுது, சரியா? அது உனக்கு விவரம் இல்லைல்ல, அதனால் அப்படி இருந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். பயந்து போய் இருந்ததுனால உனக்கு ஒரு சப்போர்ட்டாக தேவைப்படுச்சுல்ல, அதை நீ என்கிட்ட எதிர்பார்த்துருக்க, அவ்வளோதான். ஒரு கார்டியன் மாதிரி இல்லையா? நான் இருக்கேன், எப்போவுமே இருக்கேன் உனக்கு கார்டியனாக, ஓகேவா? பயப்படாத. உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தா நான் ரெடியாக தான் இருக்கேன், புரியுதா? ஆனால் நீ அடித்ததை நான் வீட்டுக்கு வந்து இப்போ சொல்கிறேன், ஏன்னு கேட்கியா? அங்கே வச்சு உண்மையை சொல்லுன்னு.
நீ என்ன அவன் முன்னாடி விட்டு கொடுத்துட்ட, ஆனால் நான் அவனை விட்டு கொடுக்க முடியாதுல்ல நந்தினி. ம், எவன் முன்னாடியே என் முன்னாடி நான் விட்டு கொடுக்க முடியுமா சொல்லு? அவன் முன்னாடி நான் அவனை சத்தம் மட்டும்னு வச்சுக்கோங்க, என் முன்னாடி நானே விட்டு கொடுத்த மாதிரி ஆயிராதா? அவன் கூட தான் வேலை பார்த்துட்டு இருக்கான், என் முன்னாடி என்ன மரியாதை இருக்கும் சொல்லு? இப்போவும் நான் ஒத்துக்கிறேன், உனக்கு மெச்சூர் இல்லை, இன்னும் புரிஞ்சிக்க முடியல, புரியுதா? நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. நீ பண்ணுற உனக்கே தெரியாமல் தான் நீ பண்ணிகிட்ருக்க. ஆனால் என்னை பார்த்து அந்த வார்த்தை கேட்கக்கூடாதுல்ல நீ. அதுவும் நீ என்னை பார்த்து கேட்கலாமா சொல்லு? நீ பூ கேட்டால் உங்கள் அண்ணன் இப்போ உடனே வாங்கி கொண்டு தருவானு பஜாரில் போய், புரியுதா? எவ்வளோ நாளும் வாங்கி கொண்டு தருவானுவேன். ஆனால் நீ ஏன் என்கிட்ட அதை எக்ஸ்பெக்ட் பண்ணணுன்னு தான் நான் கேட்கேன்.
தெரியாதா?
அப்போ ஏன் அந்த வார்த்தை கேட்ட சொல்லு?
அது அவன் ஏற்கனவே வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்கள் அசால்ட்டாக வந்து சிரிச்சுட்டே இருக்கீங்க பார்த்துட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கஷ்டமாக இருக்குமா இல்லையா?
கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா சொல்லு? எவனாட்டும் நான் பொண்டாட்டியே ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சுருக்கான், அது தப்பான இதில் அதை போய் நான் அவள் அண்ணன் கூடயே போய் பார்ப்பேன்னு சொல்லுவானா? யோசிக்கவே மாட்டியா நந்தினி? நீ பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சவங்க கூட எவனும் தான் பொண்டாட்டியே அடுத்தவன் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பான், புரியுதா? அப்படி அவங்களே இருக்கும்போது நான் என் பொண்டாட்டியை இன்னொருத்தன் அப்படி பேசும்போது நான் விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பேனா சொல்லு? உன்கிட்ட வந்து எனக்கு கிண்டல் பண்ணி பல்ல காட்டிகிட்டு இருப்பேனா? கொஞ்சம் கூட உனக்கு யோசிக்கிறதா இதே கிடையாதான்.
சாரி.
போதும் இதே தான், எதுனாலும் பேசிட்டு பேசிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி சாரி சாரி.
இப்போ என்னை மன்னிக்க மாட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ம், காட்டவுளி சாரி அனாதம்மா. அது கூட வந்து கஷ்டப்படுத்தாதடி, சொன்ன கேளு.
மன்னிச்சிருங்க.
அதுக்கு தான் வீட்டிலே நான் உனக்கு கண்ட்ரோலாக வைக்கிறது. வெளியே போனாலும் யோசிக்காம பண்ணுற பற்றியா? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியா போனேன்?
ம்.
சரி பூவங்க.
பேசுகிறது தப்பாக கரெக்டானு தெரிலையே, சொல்லட்டுமா? கோவப்பட மாட்டீங்களா? தப்பு நான் சொல்லிடுங்க, நான் பேச மாட்டேன்.
சரி சொல்லு.
நீங்கள் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா? இனிமே நான் வைக்க மாட்டேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
நான் உங்கள் நந்தினியை நடந்துக்கிட்டேன்னா உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா, அப்போ எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கி கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
நான்லாம் உனக்கு சொல்லி சொல்லி புரிய வச்சுட்டே இருக்க முடியாது. பாரு, அவள் ஹேமாவை கல்யாணம் பண்ணி குடிக்கணும் இங்கே வச்சாதான் நீ சரியாக வருவ. அவள் இருந்தானே நீ போட்டிக்கு கரெக்டாக இருப்ப. யாருமே இல்லைங்கிற தைரியத்தில் தானே நீ இந்த ஆட்டம் ஆடுத. அழுவே நிறுத்துன்னு சொன்னேன், திருப்பி கழுத்துட்ருக்க. ஆ,
அப்போ என்ன பிடிக்கலையா? எதுக்கு ஹேமாவை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க?
ஒரு வாரம் கல்யாணத்துக்கு வந்திருந்தா நீ கரெக்டாக இருந்த. இப்போ கொழுப்பு எடுத்து அலையுது அப்படி தானே? என்னையை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சத்தம் ஓட்ட மாட்டோம், சரியாக இருக்க. இப்போ சத்தம் போட்டுகிட்டே இருக்க முடியுமாடி? ஆ, சின்ன நொல்ல நினப்பா எப்படி?
பிடிக்குமா பிடிக்காதான்? இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன் எப்போவுமே.
இதை கேட்டு கேட்டு எனக்கே சலிச்சு போச்சு. பார்ப்போம்.
பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டேன், பதில் வர்ற.
என்ன தைரியத்தில் மடியில் ஏறி வந்து உட்காந்துருக்கேன். ஆ, பிடிக்காமலாம் வச்சிட்ருக்கேன். அதுவே நிறுத்துறே இல்லை, கணத்துலேருந்து கொடுக்கட்டா.
கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், அப்போ தான் நிறுத்துவேன்.
கல்யாணம் பண்ண மாட்டேன் ஹேமாவை.
இல்லை நாளைக்கு அவர் புரியும்.
ஆமாம் போகிறேன். நான் அவன் கூட சந்தோஷமாக இருந்துட்டு போகலான்னு வந்தால் சந்தோஷமாக வச்சுட்டு பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா நீ இந்த பாடுபடுத்துகிற கேட்டா நீ
இருந்துட்டு போங்க.
நீ அப்படியே நடந்துக்கிற சொல்லு.
சாரி, தப்பு தான் அங்கே வச்சு பண்ணது, ஆர்வத்தில் பண்ணிட்டேன். நான் முன்னாடி காட்டணும்ல என் மாமாக்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்கு அப்படின்னு.
நான் எந்த அளவுக்கு என் மாமா லவ் பண்ணுறேன், மாமா என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணுறதுன்னு.
அதுக்கு இப்படியா?
நான் அடித்தேன்னு கோவத்தில் இருந்திருக்கீங்க. ஆனால் பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டு அவன் முன்னாடியே கிஸ் பண்ணிட்டு தூக்கிட்டு வரீங்க.
அதுக்கு தான் ரீசன் சொல்லியாச்சு. பூவங்கன்னு கேட்டேன், பதில காணும்.
அவன் கலத்தி வச்சுருக்கேன் டேபிளில்.
அழுவு நிற்கிறே இல்லை. இப்போ வைக்கட்டா? I love you.
அதே போல் மறுபடியும் வச்சுருக்கேன்.
அற வாங்க போகிறேன். நீ எடுத்து போட்டதே நான் மறுபடியும் தூக்கி தலையில் வைக்க போகிறேன். பைத்தியம். நிறைய தான் வாங்கிட்டு வந்தேன். நீ இன்னும் கேட்கியா, அதுவே போதும்னு நினைக்கியான்ட்டு பாதி வச்சேன். ஓகேவா மேடம்க்கு?
ம், ஓகே.
டெய்லி வச்சுக்கோங்க, சரியா? வச்சுட்டு போங்க வேலைக்கு. அப்போ அதை என்ன கேட்டேன்? நான் முன்னாடியே கிஸ் பண்ணி தூக்கிட்டு வரேண்ணா. அதுதான் அவன் முன்னாடி என் பொண்டாட்டிக்கு நான் கொடுக்க மரியாதை.
சரி போகிறீங்களா? பதில் சொல்லுங்கள்.
சொல்லு என்ன?
நீங்கள் தான் சொல்லணும்.
நான் அப்போதே சொல்லிட்டேன் நாளைக்கு கிளம்புறேன்னு.
அம்மா கஷ்டப்படுத்துறீங்க மாமா.
சரி தாயை, இருந்துட்டு போகிற ஒரு வாரம் போதுமா? அப்புறம் நான் உன்ட்ட ஒன்று சொன்னேன், இப்போ ஞாபகம் இருக்கேன்? ம், என் கூடவே இருக்கணும்னு உனக்கு தோணுச்சுன்னா மும்பைக்கு வா, புரியுதா? வர்றதுக்கு முன்னாடி நீ ஃபோன் அடி, நாங்கள் வந்துடுவோம், சரியா? மெண்டல் மாதிரி வேலை பார்க்கக்கூடாது, அதுக்காக, புரியுதா? வேலையெல்லாம் விடக்கூடாது. அது நான் இப்போ ஏற்று சொன்னேன்னு பிறகு புரியும், சரியா?
ம்.
சரி, எதுவும் ஐடியா இருக்கா?
அப்போலாம் ஒரு ஐடியாவும் இல்லையே.
தலைகீழ தூக்கி தொங்க விட்ருவேன். ஒன்றும் இல்லையா? போமா இப்படி நைட்டு படம் பார்க்க?
நைட்டு பவியை கூப்பிட்டு போக முடியாதுல்ல.
ஆமாம், என்ன? சரி, அப்போ காலைல போமா?
ம்.
சரி, ஓகே டன். அண்ணன் வேலைக்கு போகணும்லாமாண்ணா? பாலா அங்கே இருப்பான், சரியா? பவி டெலிவரி வரைக்கும். நான் டேரெக்டாக இங்கேருந்து போகணுமா இல்லை மும்பை போய் போகணுமா?
அது உங்கள் விருப்பம் தானே.
என் விருப்பம்தான். இங்கேருந்து போகிறதா இருந்தால் ஓகே, மும்பை போகிறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும். எப்படி வசதி மேடம்க்கு?
அண்ணனும் நீங்களுமா போகிறீங்க மைனி?
ஆனால் தனியாக போனால் அவனுக்கு சாப்பாடு, அவன் தனியாக இருப்பான். சாமியை கூட்டிகிட்டு தான் போவான். இன்னும் சமயத்தில் இருந்துக்கிட்ட மட்டும் இல்லை, பிரியாலையும் கூப்பிட்டு போய் சொல்லணும். ரவிக்கு குழந்தை பிறந்தோன்னே அவங்க அண்ணன் அங்கே போயிடுவான். அப்போ பிரியாவை வர சொல்லிடுவேன். அப்புறம் மாப்பிள்ளையும் வர்றதுக்கு டைம் ஆயிரும்ல. எனக்கும் வேலை முடிஞ்சிடும், நானும் அங்கே வந்துடுவேன். சொல்லுங்கள், மும்பை போகிறதா இருந்தால் நீங்கள் வரணும். ரிட்டன் உங்களை அனுப்பி விட்டுட்டு நீங்கள் எங்கே பார்த்து வந்துருக்க, நான் அங்கே பார்த்து போகிறேன்.
சரி ஓகே, வாரேன்.
Okay done.